தாமரை மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் நெருப்பு குழியில மயங்கி விழ போன தாமரைய சேது காப்பாத்துனதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருந்ததோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராஜாங்க மேல வந்த கருப்பு சாமியை பார்த்ததும் இங்க தாமரையோ எல்லா உண்மையையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் எல்லாருக்கும் அங்க அதிர்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சாவித்திரியோ கொஞ்சம் கூட அடங்காம மறுபடியும் சேது மேல பழிய போட்டு பேச அங்க இருந்த மகளிர் சங்க தலைவருமே பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏமா இத்தனை பேர் முன்னாடி உன் பொண்ணு சேது மேல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் எப்படி உன்னால இப்படி வாய் கூசாம மறுபடியும் பொய் சொல்ல முடியுது? இதுல நாங்க வேற போராட்டம் பண்ணணும். உன்னையெல்லாம் இந்த சேது தம்பி சும்மா விட்டதே அதிகம். சேது தம்பி, நீங்க வேணா சொல்லுங்க, உங்க மேல பழிய போட்டதா சொல்லி நாங்க ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறோம் அப்படின்னு மகளிர் நல சங்க தலைவர் சொன்னதை கேட்டதும் உடனே இங்க சேதுவுமே, இல்லைங்க வேண்டாம், ஏதோ அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு தாமரை இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டா, மத்தபடி தாமரை நல்ல பொண்ணுதான். என்ன சேது, எல்லார் முன்னாடியும் அப்படியே நல்ல பேர் எடுத்துட்டு போயிடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா நான் போலீஸுக்கு போவேன், கோர்ட்டுக்கு போவேன், எங்க வேணாலும் நான் போய் நிரூபிப்பேன். என் பொண்ணை கெடுத்ததும் இல்லாம நீங்க எல்லாரும் சேர்ந்து சாமியை வச்சு பயம்புறுத்தி என் பொண்ணை பொய் சொல்ல வச்சிருக்கீங்க. உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். சேது, முக்கியமா உன்னை போனா போது பாவன்னு சொல்லிட்டு எப்படியாவது தாமரை கழுத்துல தாலியை கட்டி உன்னை வாழ வைக்கலான்னு பார்த்தா என்ன நீ சும்மா இருக்க விட மாட்ட போல இருக்கே. தாமரை, நீ எழுந்துரு. உன்னை யாரெல்லாம் மிரட்டினாங்களோ நாம போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்டிப்பா இங்க எல்லாரையும் நாம ஜெயில தள்ளுவோம் அப்படின்னு இங்க சாவித்ரி ரொம்ப கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க. இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அப்பத்தாவோ, அடைச்சி வாய மூடு, உன்னை என் வயித்துல பெத்தன்னு நினைக்கும் போதே எனக்கு வெக்கமா இருக்கு. உன் பொண்ணை ஒன்ன மாதிரியே ரொம்ப லட்சணமா வளர்த்திருக்க, எப்படி கேவலமா வளர்க்க கூடாதோ அந்த அளவுக்கு நீ வளர்த்து வச்சிருக்க. சொந்த பொண்ணையும் கூட்டி கொடுக்கற தாயே நான் இப்பதான் பாக்குறேன். ஏன் உன் பொண்ணுக்கு ஊர் உலகத்துல மாப்பிள்ளையே கிடைக்காதா? சேதுதான் உனக்கு கிடைக்கணுமா? இல்லாத பழியெல்லாம் சேது மேல போட்டு இப்படி தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் பிரிக்கணும்னு பாத்துக்கிட்டு இருந்திருக்கியே. சீ, உன்னெல்லாம் என் பொண்ணு நினைக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. முதல்ல இங்க இருந்து போயிடு. நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன். என் பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்காம நான் கண்டிப்பா போக மாட்டேன். இங்கே இருந்து செத்தாலும் சரி, நான் நீதி கேட்டு இங்கே போராடுவேன். மகளிர் சங்க தலைவருங்களும் போனாலும் பரவாயில்ல, நான் இங்க இருந்து என் உயிரையும் விட்டாலும் விடுவேனே தவிர இங்க இருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரியுமே அங்கேயே உக்காந்து கைது செய் கைது செய்ன்னு பயங்கர ஆக்ரோஷத்தோட கத்த ஆரம்பிக்கிறாங்க. சாவித்ரி போராட்டம் பண்றத பார்த்ததும் கருப்பு மெதுவா இங்க சேதுக்கிட்ட வந்து, ஏன் மாப்பிள்ள, தாமரையே தான் வாயால மயக்க மருந்து கேக்கல கலந்ததா சொல்லுச்சு. ஆனா இந்த சாவித்ரி என்னன்னா அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்ற மாதிரியில நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு மாப்பிள்ள, நீ கவனிச்சியா? தாமரை கேக்குல மயக்க மருந்து கலந்ததா சொல்லுச்சு. ஆனா அந்த கேக்கை நம்ம லேப் ரிப்போர்ட்டுல கொடுக்கும்போது அவன் என்னமோ அந்த கேக்கில் மயக்க மருந்தே கலக்கலன்ற மாதிரியெல்லாம் சொன்னான். ஆமா மாமா, எனக்குமே இந்த இடத்துல சந்தேகமா தான் இருக்கு. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ எனக்கு யோசனை தோணுது. மாப்பிள, எனக்கு என்னமோ இந்த சாவித்திரி தான் அவனுங்க கிட்ட ஏதாவது காசு கொடுத்து அந்த லேப் ரிப்போர்ட்டர்காரனை மிரட்டி இருக்குமோ, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு மாப்பிள. இந்த சாவித்திரியை அடக்கணும்னா கண்டிப்பா அந்த லேப் ரிப்போர்ட்டர்காரனை எங்க இருந்தாலும் புடிச்சுக்கிட்டு வந்து இங்க நிப்பாட்டி எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்ல வைக்கணும். இந்த சாவித்திரி தாமரையோட முகத்திரிய நாம கிழிக்கணும் அப்படின்னு எங்க கருப்பு சொல்ல, ஆமா மாமா, எனக்குமே இப்பதான் தோணுது. நீ என்ன பண்ணு, என்னால இப்போ உன் கூட வர முடியாது. அந்த லேப் ரிப்போர்ட்டர்காரன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சி தர தரன்னு இங்க இழுத்துக்கிட்டு வா. அவனை இங்க உண்மைய சொல்ல வச்சாதான் சாவித்திரி ஆத்தாச்சி வாய மூடும் அப்படின்னு சேது சொன்னதை கேட்டதும் கருப்புமே வேக வேகமா இங்க வண்டியை எடுத்துக்கிட்டு லேபுக்கும் போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் லேபுமே மூடி இருக்க அக்கம் பக்கம் விசாரிக்க அந்த லேப் ரிப்போர்ட்டர்காரனோட வீட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டதும் கருப்புமே மறுபடியும் வண்டி எடுத்துக்கிட்டு லேப் ரிப்போர்ட்டர் வீட்டுக்கும் போக கருப்பு பார்த்ததுமே அங்க வந்தவரு, என்னண்ணே இந்த நேரத்துல எங்க வீட்டை தேடி வந்திருக்கீங்க? அன்னைக்குதான் நான் ரிப்போர்ட்டை சொல்லிட்டேனே. தம்பி, என்ன காரியம் தம்பி பண்ணி வச்சிருக்க? நீங்கெல்லாம் பொய் சொல்ல ஆரம்பிச்சா நாட்டுல என்ன நடக்கும்னே தெரியாது. தெரியும்ல, நீ ஒரு லேப் ரிப்போர்ட்டரா இருந்துகிட்டு இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்கலாமா? என்னென்ன சொல்ற? எதுக்காக என்கிட்ட அன்னைக்கு கேக்கில் மயக்க மருந்து கலக்கவே இல்லைன்னு பொய் சொன்ன? அண்ணே என்னென்ன சொல்ற? அன்னைக்கு நான் உண்மையை தான் சொன்னேன், பேசாம இங்க இருந்து போங்க அப்படின்னு ரொம்ப கோவத்தோட லேப் ரிப்போர்ட்டர் சொன்னதும் இங்க கருப்புக்கோ கோவம் வந்து ஓங்கி பலார்னு இங்க கருப்பு லேப் ரிப்போர்ட்டரை அடிக்க, என்னென்ன பட்டுன்னு என்னைய அடிச்சிட? டேய், ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ யார்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இப்படி ஒரு பொய்ய சொன்னியோ அவங்களே எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்துடு அப்படின்னு எங்க கருப்பு சொன்னதை கேட்டதும், அண்ணே என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். அன்னைக்கு ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்தனே. அன்னைக்கு வரும்போது ஒரு அம்மா, அவங்க பேர் கூட சாவித்ரி, அவங்க தான் வெளியே வந்து இந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க கையில இருந்த வளையலையும் கழட்டி கொடுத்துட்டு, இந்த மாதிரி உண்மையை தயவு செஞ்சு வீட்டில் சொல்லாத, அப்படி சொன்னா என் பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போயிடும் அப்படின்னு என்கிட்ட அழுதாங்கண்ணே. அதனால தான் நானும் அவங்க கிட்ட இருந்து வளையல வாங்கிக்கிட்டு நான் உண்மையை சொல்லாம உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னை யார்கிட்டயும் மாட்டி விட்டுடாதீங்க, அதுக்கப்புறம் என்னோட தொழிலே போயிடும் அப்படின்னு எங்க லேப் ரிப்போர்ட்டர் சொன்னதை கேட்டதும், அடேய் எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பண்ணியிருக்கன்னு உனக்கு புரியுதா இல்லையா? ரெண்டு பேரோட வாழ்க்கையே அதில் தாண்டா இருக்கு. ஒழுங்கா என் கூட வந்துடு, அப்படி இல்லைனா இப்பவே நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன். அண்ணா அண்ணே போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதனே, கண்டிப்பா நீ எங்க கூப்பிடுறியோ நான் அங்க வந்து உண்மையை சொல்லிடுறேன். லேப் ரிப்போர்ட்டர்காரன் சொன்னதும் கருப்புமே லேப் ரிப்போர்ட்டரை தர தரன்னு அழைச்சிக்கிட்டு நேரா கோவிலுக்கும் வராரு கருப்பு.
கருப்பு லேப் ரிப்போர்ட்டரை அழைச்சிக்கிட்டு வந்ததை பார்த்து இங்க சாவித்ரியோ, ஐயோ இவன் எதுக்காக இங்க வந்தான், நம்மளே எப்படியாவது தாமரை கழுத்துல சேதுவை தாலி கட்ட வைக்கணும்னு இப்படி ஒரு போராட்டத்துல இறங்கியிருக்கோம், ஆனா இவனை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கானே. அங்க இருந்த சன்னாசியோ கருப்பு கிட்ட, ஏன் கருப்பு, யார் இது, எதுக்காக இப்படி அடிச்சு அழைச்சிக்கிட்டு வர அப்படின்னு கேட்க, அதுவா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லார் முன்னாடியும் தாமரை கேக்கில் மயக்க மருந்து கலந்ததா சொல்லுச்சே, அது உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இவனை கூட்டிட்டு வந்திருக்கேன். என்ன கருப்பு சொல்ற, இவனை கூட்டிட்டு வந்தா எப்படி நிரூபணமாகும்? ஆமா, தாமரை சேதுவுக்கு கேக்கு வெட்டிச்சே, அந்த கேக்கை சேது எடுத்துக்கிட்டு போய் லேபில் கொடுன்னு என்கிட்ட கொடுத்தான். நானும் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். ஆனா அந்த கேக்குல மயக்க மருந்துன்னு ஒன்று கலக்கவே இல்லைன்னு இந்த ஃப்ராடு என்கிட்ட போய் சொல்லியிருக்கான். ஏய், கேக்குறாங்களே, எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லு, அப்படி சொல்லல போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உன்னை புடிச்சு கொடுத்துருவேன். ஐயோ ஐயோ வேண்டாம், தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. இந்த அம்மா தான் ஒரு நாள் நான் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது என்கிட்ட இந்த ரிப்போர்ட்டை வீட்டில் சொல்லிடாத, என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடும்னு சொல்லிட்டு என்கிட்ட வளையல கொடுத்து என்னை மயக்கிட்டாங்க. நானும் அந்த வளையலுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு உண்மையை சொல்லாம விட்டுட்டேன். ஆனா இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நான் அப்ப யோசிக்கவே இல்லை. இதோ அந்த வளையல் கூட என் கையில தான் இருக்கு அப்படின்னு அங்க இருந்த லேப் ரிப்போர்ட்டர் சொன்னதை கேட்டதும் உடனே அங்க இருந்த மோகனா, எங்க அந்த வளையலை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையலையும் வாங்கி பாக்குறாங்க. அதை பார்த்ததும் இங்க மோகனா, என்னங்க, ஆமா இது சாவித்ரியோட வளையல் தான். ஏன் சாவித்ரி, அதான் உன் கையில வளையல் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கியா? இப்படியெல்லாம் ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு தான் என் குடும்பத்துல இருந்துகிட்டு இருக்கியா? என் பையன் மேல எவ்வளோ பெரிய பழிய போடுறதுக்காக இப்படி குடும்பத்துக்குள்ள பூந்து எங்க குடும்பத்தையே நாசம் பண்ண பாத்தியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, என் வீட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னு மோகனாவை ரொம்ப கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்க. அங்க இருந்த தாமரையோ, எங்க அம்மா எனக்காக தான் பண்ணாங்க, அவங்கள தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க, என் மாமா மேல நான் ஆசைப்பட்டேன், என்னோட வாழ்க்கையை காப்பாத்தணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி அவங்க ஒரு திட்டத்தையே போட்டாங்க. அடச்சி வாய மூடு, அம்மா தப்பு பண்ணா நீ கேட்கணும், புள்ள தப்பு பண்ணா அம்மா கேட்கணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேருமே பெரிய தப்பு பண்ணி இப்படி சேதுவோட வாழ்க்கையை கெடுத்து அவனை குட்டிச்சவரா ஆக்கணும்னு எப்படி ஒரு திட்டத்தை போட்டு எப்படி உங்களால குடும்பத்துக்குள்ள நுழைய முடிஞ்சுது அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோபத்தோட கேட்க உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, நிறுத்துன, எல்லாமே எதுக்காக? என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான். சின்ன வயசுல இருந்தே என் பொண்ணு சேது மேல ஆசைப்பட்டா, அவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட்டுட்டு எங்க இருந்தோ இவ ஒரு வேலைக்காரி, வேலைக்காரி மாதிரி நடந்துக்க வேண்டியவ இந்த வீட்டு முதலாளி ஆனா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? இந்த நிலைமையில என் பொண்ணு இப்போ வேலைக்காரியாவும் இந்த வேலைக்காரி மகாராணி மாதிரியும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதனாலதான் அந்த குடும்பத்தை இளவரசியா ஆக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நாடகத்தையே நடத்தினேன். நான் பண்ணதுல என்னென்ன தப்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட தப்பே பண்ணாத மாதிரி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க. அடச்சி வாய முடு, உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. உன் வாயால என்ன அண்ணன்னு இன்னொரு தடவை கூப்பிடாத. உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும்னு சொன்னா என்னை விட வசதியான இடத்துல மாப்பிள்ளைய பார்த்து நான் தாராளமா கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்துருப்பேன். ஆனா நீ என் பையன் மேலேயே பழிய போட்டு அவனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்றதுக்கு உங்களால எப்படி மனசு வந்தது? இனிமே என் வீட்டு பக்கமும் வரக்கூடாது. உனக்கும் எனக்கும் இருந்த உறவும் முடிஞ்சு போச்சு. அண்ணே, என்னென்ன சொல்ற? நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருனே. ஏதோ என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற ஒரு ஆசையில தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேனே. எல்லார் முன்னாடியும் நானே உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறேனே. என் பொண்ணையும் என்னையும் மன்னிச்சிருனே. சேது, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு இங்க கண்ணீர் விட்டு கதறி அழ இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அப்பத்தா, ஏய்யா ராஜாங்கம், இவங்க ரெண்டு பேரையும் மன்னிக்கவே மன்னிக்காதையா. என் பெத்த வயிறு எரியுது. இந்த வயித்துல இவளை பெத்த நினைக்கும் போதே எனக்கு அசிங்கமா இருக்கு. உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, சன்னாசி, என் புள்ள மேல பழிய போட்டவங்கள நான் சும்மா விட மாட்டேன். போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகட்டும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்டதும் இங்க சேது இருந்துகிட்டு, வேண்டாம்ப்பா, அப்படி ஒரு காரியத்தை நாம பண்ணா இவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லை. சாவித்ரி அத்தாச்சி பண்ண தப்புனால கண்டிப்பா தாமரை பாதிக்கப்படக்கூடாது. பொண்ணு தப்பு பண்ணா பெத்த அம்மா தான் நல்லது சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு இங்க எல்லாமே தலைகீழ இருக்க வச்சுதான் தாமரை இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா. ரெண்டு பேரையும் மன்னிச்சு விட்டுடுங்கப்பா, அவங்களுக்கு எந்த தண்டனையும் வேணாம் அப்படின்னு சேது பெருந்தன்மையா சொல்ல, கேட்டியா, இதுதான் என்னோட வளர்ப்பு. என் புள்ள எப்படி வளர்ந்துருக்கான்னு இதுல இருந்தே பாத்துக்க. இனிமேலாவது திருந்தி ஒழுங்கா வாழப்பாரு அப்படின்னு ராஜாங்கத்துல இருந்து அப்பத்தா சன்னாசின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.